காங்கிரஸ் தமிழ்நாடு கட்சியோட தலைவர் வந்துட்டு இதுல சம்மந்தப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல சரியா இருக்கும் சார்?
சென்ட்ரல் கவர்மெண்ட் துப்புரவு பணிக்கு பயன்படுத்துகிற அந்த ஆட்டோமேட்டட் சேவிங் மிஷின்ஸ், அந்த மிஷின்ஸ் வாகனங்கள் இருக்கு இல்லையா, வாங்குவதற்கு லோன் கொடுக்குறாங்க.
ம்.
அந்த ஸ்கீம்ல ஒரு 220 பயனாளர்களை செலக்ட் பண்ணணும். ஆனா ஒரு 133 பேரை வந்து செல்வ பெருந்தகைக்கு வேண்டியப்பட்ட காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள், அவங்களோட டெய்லி பேசிஸ்ல கான்டாக்ட்ல இருக்கிற குற்ற பின்னணி உள்ள நபர்கள் என்று சொல்லி எல்லாத்தையும் இன்டர் கனெக்ட் பண்ணி ஒரே நேர்கோட்டில் ஆரம்பிச்சா பார்த்தா திரு செல்வ பெருந்தகைகள் தான் அது பின்னாடி இருக்கிறாங்க தெரியுது.
செல்வ பெருந்தகை எப்படி சார் ஒரு விஷயத்துல வந்துட்டு சம்மந்தப்பட்டவங்க வந்து இந்த ஒரு நபருக்கு வந்துட்டு தெரிஞ்சவங்க அவரோட கான்டாக்ட்ல இருக்காங்க அப்படின்றத மட்டும் வச்சுக்கிட்டு எந்த ஒரு முகாந்திரமும் இல்லாம செல்வ பெருந்தகை அவர் மேல குற்றம் எடுக்க முடியுமா சார்?
இப்போ 2 லட்ச ரூபா பில் வருதுன்னா இந்த நபர்களுக்கு ஒரு 40,000 50,000 தான் வரும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 50,000 செலவுகளுக்கு மெயின்டெனன்ஸ்க்குலாம் வச்சுக்கோங்களேன். 1 லட்ச ரூபா இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு நிறுவனத்துக்கு அக்ரிமெண்ட் போட்டாங்க. அந்த அக்ரிமெண்ட் போட்ட நிறுவனம் யாருன்னா திரு செல்வ பெருந்தகை அவர்களின் உடன் பிறந்த அண்ணன் மகன். ஸோ அந்த அட்ரஸ், அந்த ரெஜிஸ்டர்ட் என்டிட்டியோட அட்ரஸ் பார்த்தீங்கன்னா திரு செல்வ பெருந்தகை அவர்கள் ஆஃபீஸ் வச்சிருக்க அட்ரஸ்.
சம்பவத்துல வந்துட்டு ஈடுபட்ட எல்லாரோட முகமும் வந்துட்டு லைவ் வீடியோல ரொம்ப தெளிவா இருக்கு. அப்படி இருந்துமே இன்னுமே போலீஸ் தரப்புல இருந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காம இருக்காங்க. இப்ப நீங்க சொன்ன மாதிரி அதெல்லாம் ஃபுல் பிளான்டு தான் இருக்கு அப்படின்னாலும் இப்போ இவ்வளவு ஆதாரங்கள் சிக்கியிருக்கே சார், இதை வச்சாவது அவங்க ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கணும், இன்னுமே எடுக்காம இருக்காங்க. இதை எப்படி எடுத்துக்க?
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் ஈவினிங் போகிறோம், கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு FIR போடுவீங்களான்னா, இல்லை நாங்கள் லீகல் அட்வைஸ் கேட்டுட்டு பண்ணுவோங்கிறாங்க. அந்த இன்ஸ்பெக்டரோட உண்மை முகம் இப்போ காலையில எங்களுக்கு கிடைச்ச வீடியோல தான் தெரிய வருது. இன்ஸ்பெக்டர் கேட்கிறாரு, நீங்க ஆர்ப்பாட்டம் தானே சொல்லிட்டு போனீங்க, ஏன் இப்படி பண்ணீங்கன்னா, ஏன் உடைச்சீங்கன்னா, அவங்களே உடைச்சுக்கிட்டாங்க.
ஆக்சுவலா இந்த இதுல வந்துட்டு வாணிஸ்ரீ விஜயகுமார் அவங்க வந்துட்டு துப்புரவு பணியாளரா சார்? அவங்க இதுல ஈடுபடுறதுக்கு காரணம் என்ன?
காங்கிரஸ் தான் இருக்காங்க, திரு செல்வ பெருந்தகையோட ரொம்ப நெருங்கிய தொடர்புல இருக்காங்க. ஆக்டிவ் பார்ட்டிசிபேஷன்ல கட்சி செயல்பாடுகள்ல அதை சார்ந்த விஷயங்கள் இருக்காருன்றது நிறைய ஆதாரங்கள் நம்ம சைட்லயே நம்ம எடுத்திருக்காங்க.
savukku shankar வந்துட்டு ஒரு தனிநபர், நிறைய டைம் நீங்களும் சொல்லிட்டீங்க, அதுதான் உண்மையும் கூட. அப்படி இருக்கப்போ அவரை வந்துட்டு இந்த அளவுக்கு எல்லாரும் தாக்குறதுக்கு காரணம் என்ன சார்?
திருப்பி இந்த மேட்டர் திருப்பி ஒரு அடுத்த இது வருது, இந்த பேச்சுக்கள் வருது அப்படிங்கிற போது உங்ககிட்ட என்ன மெட்டீரியல்ஸ் இருக்கு கொண்டு வாங்க அப்படின்னு அடுத்த நாளே சம்மன் வருது.
FT Politics நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட advocate rajkumar pandiyan சார் தான் இருக்காரு. அவரோட பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார். சார் ஆக்சுவலா இப்போ சோஷியல் மீடியா ஃபுல்லாவே வந்துட்டு savukku shankar அவரோட வீட்டில் நடந்த விஷயங்கள் தான் போயிட்டு இருக்கு. ஸோ அவரோட வீட்டில் நடந்தது வந்துட்டு யாருக்குமே நடக்கக்கூடாத ஒரு விஷயம். அதுக்கு வந்துட்டு எங்களோட வருத்தங்களை ஃபர்ஸ்ட் தெரிவிச்சுக்கிறோம் சார். ஆனா இதுல வந்துட்டு காங்கிரஸ் தமிழ்நாடு கட்சியோட தலைவர் வந்துட்டு இதுல சம்மந்தப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல சரியா இருக்கும் சார்?
சம்பவத்தின் ஆரம்பம் டிசம்பர் மாதமே நிகழ்ந்தது. அதாவது டிசம்பர் 9, 2024 அன்று திரு savukku shankar அவர்கள் அவர்களுடைய சவுக்கு மீடியாவில் ஒரு வீடியோ ஒன்று பப்ளிஷ் பண்ணுறாரு.
ம்.
அந்த வீடியோவில் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு சப்சிடி ஸ்கீம், ஒரு மானிய திட்டம் ஒன்று வழங்கியிருக்காங்க. என்னென்னா, இந்த துப்புரவு தொழிலாளர்களுக்கு துப்புரவு பணிக்கு பயன்படுத்துகிற அந்த ஆட்டோமேட்டட் சேவிங் மிஷின்ஸ், அந்த மிஷின்ஸ் வாகனங்கள் இருக்கு இல்லையா, அது கையால் யாரும் வந்து கழிவுகளை அள்ளக்கூடாது அப்படிங்கிறதுனால ஆட்டோமேட்டட் மிஷின்ஸை வந்து இருக்கிற வாகனங்களை வாங்குவதற்கு மானியம் கொடுக்குற ஒரு ஸ்கீமையும் சென்ட்ரல் கவர்மெண்ட் அதுக்கு வந்து லோன் கொடுக்குறாங்க.
ம். ம்.
அது ஒரு 35-65% பேசிஸ் ரேஷியோவில்.
ம்.
அந்த ஸ்கீமில் ஒரு 220 பயனாளர்களை செலக்ட் பண்ணணும். இந்த ஸ்கீமில் யார் யார் இந்த மானியத்தையும் இந்த லோனையும் இந்த சப்சிடியை பெறுவதற்குரிய சரியான நபர்கள் அப்படிங்கிறத வந்து செலக்ட் பண்ணணும்.
ஓகே. ம். ம்.
அதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம தமிழ்நாடு அரசில் ஒரு தனியார் நிறுவனம், மும்பையைச் சேர்ந்த டிக்கி என்ற தனியார் நிறுவனத்தோட ஒரு ஒப்பந்தம் ஏற்படுத்துகிறாங்க.
ம்.
அங்கே தான் பிரச்சனையை ஆரம்பிக்குது.
ஓகே.
அந்த டிக்கி நிறுவனம் திரு செல்வப்பெருந்தகை அவர்களுக்கு வேண்டியப்பட்டவர்கள், அவர்களின் நிறுவனம், அது ஒரு பிரைவேட் ஆர்கனைசேஷன் அப்படின்னு சொல்லப்படுகிறது.
ம்.
அந்த நிறுவனத்தில் இருந்து இவங்க வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற பயனாளிகளை வந்து ஐடென்டிஃபை பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதில் ஒரு 87 பேருக்கு வந்து கரெக்டாக எலிஜிபிள் க்ரைட்டீரியாவில் உள்ளவங்க, கரெக்டான கேஒய்சி டாக்குமெண்ட்ஸ், கரெக்டாக இவங்க வந்து பாதிக்கப்பட்ட ஒரு துப்புரவு தொழிலாளரோட குடும்பத்தை சார்ந்தவர்கள், ஆல்ரெடி இந்த ஃபீல்டில், அதாவது இந்த ஆட்டோமேட்டட் மிஷின்ஸ்லாம் இயக்கக்கூடிய அந்த ஊர்திகளை பயன்பாட்டில் வச்சுருக்கவங்க அப்படின்னு கரெக்டான ஆட்களை செலக்ட் பண்ணுறாங்க.
ம். ம்.
நான் அவங்களுக்கு தான் இந்த லோனும் சப்சிடியும் வரணும் இல்லையா?
ம்.
ஆனால் ஒரு 133 பேரை வந்து ஒரு போலியாக ஃபிக்ஸ் பண்ணுறாங்க.
ம்.
அவங்க வந்து எல்லாமே திரு செல்வப்பெருந்தகைக்கு வேண்டியப்பட்ட காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள், அவர்களுக்கு நெருக்கமாக அவர்களுடனே வலம் வரும், அவங்களோட டெய்லி பேசிஸில் கான்டாக்டில் இருக்கிற குற்றப்பின்னணி உள்ள, சம்மந்தமே இல்லாமல் தொழில் செய்கிற, வசதி வாய்ப்போடு இருக்கிற பல்வேறு தரப்பட்ட நபர்கள் என்று சொல்லி எல்லாத்தையும் இன்டர்கனெக்ட் பண்ணி ஒரே நேர்கோட்டில் அனுப்பிச்சா பார்த்தா திரு செல்வப்பெருந்தகைகள் தான் அது பின்னாடி இருக்கிறாங்கன்றது தெரியுது.
செல்வ பெருந்தகை. சார், எப்படி சார் ஒரு விஷயத்துல வந்துட்டு சம்மந்தப்பட்டவங்க வந்து இந்த ஒரு நபருக்கு வந்துட்டு தெரிஞ்சவங்க அவரோட கான்டாக்ட்ல இருக்காங்க அப்படின்றத மட்டும் வச்சுக்கிட்டு எந்த ஒரு முகாந்திரமும் இல்லாம செல்வ பெருந்தகை அவர் மேல குற்றம் எடுக்க முடியுமா சார்?
இல்லை, நீங்கள் ரொம்ப கிளியரான கேள்வி கேட்டீங்க. உங்களோட டவுட்டை அதுக்குரிய கிளாரிஃபிகேஷன் என்னென்னா, இந்த டிக்கி நிறுவனத்தோட தமிழ்நாடு அரசு ஒரு ஒப்பந்தம் ஏற்படுத்துது இல்லையா, அந்த ஒப்பந்தத்தை அடிப்படையில் வாகனம் மானியமாகவும் லோனாகவும் வாங்கப்பட்டுருது.
ம்.
அந்த வண்டிகளை எப்படி இயக்க முடியும், இவங்களுக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படிங்கிறம்போது ஒரு தனியார் நிறுவனம்.
ம்.
அந்த தனியார் நிறுவனத்தோட இன்னொரு கான்ட்ராக்ட் போடுறாங்க.
ஓகே.
இந்த 220 பயனாளிகளும் போட வேண்டும்.
ம்.
வண்டி அவங்ககிட்ட கொடுத்தா மட்டும் இல்லை, அவங்க எல்லாம் சேர்ந்து அந்த கான்ட்ராக்ட் போட்டு அவங்கக்கிட்ட அந்த வண்டியை ஒப்படைச்சிடணும். அந்த நிறுவனம் தான் கார்ப்பரேஷன் கொடுக்குற ஜாப் ஒர்க் இருக்கு இல்லையா, இந்த ஏரியாவில் வந்து ட்ரைனேஜ் கிளியர் பண்ணணும், இந்த ஏரியாவில் வந்து பம்பிங் பண்ணணும் அப்படின்னு கொடுக்குற இவங்க இந்த இந்த மெக்கானிசம் இருக்கு இல்லையா, இந்த வண்டி ஆப்ரேட் பண்ணணும், எம்ப்ளாயீஸை அவங்க வந்து எம்ப்ளாய் பண்ணணும், கழிவு நீர் அந்த இயக்கிறதுக்கு, அந்த வாகனத்தை இயக்கிறதுக்கு அதுக்கு ஒரு கிளீனர் வைக்கணும், இந்த வண்டியை மெயின்டைன் பண்ணணும், இப்படி பல்வேறு வேலைகள் இருக்கு இல்லையா, இது எல்லாமே ஒரு தனியார் நிறுவனம் தான் பார்க்கும்.
ம். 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 ஓகே. ம்.
இந்த 220 அந்த தனியார் நிறுவனம் தான் காசை வாங்கி இதுக்குரிய செலவுகள்லாம் போக கழித்து இந்த நபர்களுக்கு கொடுக்கும்.
பார்க்கணும். ம்.
இப்போ 2 லட்ச ரூபா பில் வருதுன்னா இந்த நபர்களுக்கு ஒரு 40,000 50,000 தான் வரும்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே. ம். ம்.
ஒரு 50,000 செலவுகளுக்கு மெயின்டெனன்ஸ்க்கெலாம் வச்சுக்கோங்களேன். இப்போ 1 லட்ச ரூபா இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு நிறுவனத்துக்கு அக்ரிமெண்ட் போட்டாங்க.
ம்.
அந்த அக்ரிமெண்ட் போட்ட நிறுவனம் யாருன்னா திரு செல்வ பெருந்தகை அவர்களின் உடன் பிறந்த அண்ணன் மகன், கூட பிறந்த அண்ணன் பையன்.
ஓகே. ம்.
ஸோ அந்த அட்ரஸ்ஸு, அந்த ரெஜிஸ்டர்ட் என்டிட்டியோட அட்ரஸ் பார்த்தீங்கன்னா திரு செல்வ பெருந்தகை அவர்கள் ஆஃபீஸ் வச்சிருக்க அட்ரஸ்ஸு.
ஓ!
ஸோ இதுலேருந்து செல்வ பெருந்தகைக்கும் இந்த டிரான்சாக்ஷனுக்கும் இந்த இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்றது சொல்ல முடியாது.
சம்மந்தம் இருக்கு அப்படின்றத இது பண்ணிருக்கு. ம்.
அதனால தான் இதை ஆவணப்பூர்வமாக ஆதாரமாக சவுக்கு மீடியாவில் அவர் வெளியிட்டார்.
ம். ம்.
அதை பின்தொடர்ச்சியாக 2024 டிசம்பரில் இவர் மேலே சென்னை மத்திய குற்றப்பிரிவில் சிசிபியில் ஒரு வழக்கு போடுறாங்க.
ம். ம்.
போட்டுட்டு அதை சைலண்டாக வச்சுருக்காங்க.
ம்.
திடீர்னு இவரை வந்து தேர்ட் வீக் டிசம்பரில் மதுரையில் இவர் மேலே கஞ்சா கேஸ் போட்டு வழக்கு நடக்குது இல்லையா, அதில் வந்து இவர் வந்து கேஸ் வாரண்ட் ஆகிடுச்சுன்னு சொல்லி இவரை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க.
ம். ஓகே.
அரெஸ்ட் பண்ணும் பொழுது தான் இந்த கேஸில் இந்த துப்புரவு பணியாளர்கள் சம்மந்தப்பட்ட வழக்கில் இவரை கைது செய்து சிறையில் வந்து இவரை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அப்போ தான் தெரியுது இந்த பேசின டிசம்பர் 9 அன்னைக்கு பேசின வீடியோவுக்கு ஒரு FIR ஒன்று பதிவு பண்ணப்பட்டிருக்கா அப்படின்னு தெரிய வருது.
ம்.
மேஜிஸ்ட்ரேட் கிட்ட ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க, ரிமாண்ட் பண்ணணும், இவரை சிறையில் அடைக்கணும், விசாரணை பண்ண வேண்டிய இருக்குன்னு. அப்போ மேஜிஸ்ட்ரேட் கேட்குறாரு, இது என்ன கண்டென்ட்ஸ் ஆஃப் the FIR, இது மாதிரி வீடியோவில் பப்ளிஷ் பண்ணியிருக்காரு, என்ன வீடியோ போட்டிருக்காரு அப்படின்னு மேஜிஸ்ட்ரேட்டை வீடியோ பார்க்குறாரு.
ம்.
மேஜிஸ்ட்ரேட் கேட்குறாரு இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர்கிட்ட, ஏங்க அவர் வந்து ஒரு ஊழல் நடந்த விஷயங்களை ஒரு கரப்ட் ப்ராக்டிசஸை பற்றி அவர் வெளிப்படுத்தியிருக்காரு, அவர் மேலே நீங்கள் நடவடிக்கை எடுக்கிறீங்களே, என்ன முகாந்திரம் இருக்குது, பிரைமா ஃபேசி என்ன இருக்குது அப்படின்னு கேட்குறாரு.
ம்.
இவர் என்ன சொல்கிறாங்க, போலீஸ் தரப்பில் இல்லை துப்புரவு பணியாளரை வந்து இவரோட பேட்டியில் அசிங்கப்படுத்தி பேசிட்டாரு. என்ன அசிங்கப்படுத்தி பேசிட்டாருன்னா, அவங்க தண்ணி அடித்து காசை வாங்கிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன இது பிரச்சனை, இதை நீ போட்டிருக்க செக்ஷனை மேட் அவுட் ஆகாதே அப்படின்னு சொல்லி மேஜிஸ்ட்ரேட் கேட்குறாரு.
ம்.
அப்போ வந்து இல்லை இல்லை ஒரு பிரச்சனை நடக்கிற மாதிரி இருக்குது, ஒரு பதட்டமான சூழ்நிலை இருக்குது, இதனால் ஒரு களங்கம் ஏற்படும்னு இருக்குது அப்படின்னா, ஏற்படல நடக்கலைல, அப்புறம் எப்படி இந்த செக்ஷன்ஸை போடுவேன்னு சொல்லி ரிமாண்டை ரிஜெக்ட் பண்ணிடுறாரு.
ம்.
ஸோ இவ்வளோ விஷயங்கள் எதுக்கு சொல்கிறேன்னா, இது எல்லாமே டிசம்பர் 2024 நடந்த விஷயங்கள்.
ம்.
இதற்கு உண்மையாலே துப்புரவு தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டிருந்தார்கள் என்றால், நான் நேற்று வந்தவங்களாம் உண்மையான துப்புரவு தொழிலாளர்கள் இல்லைன்றது அந்த டேட்டா பேஸை எடுத்து இப்போ பொதுத்தளத்திலேயே சோஷியல் மீடியாவில் பப்ளிக் டொமைன்லேயே யார் யார் என்ன பேக்ரவுண்டு, இவங்களுக்குள்ளே என்ன கனெக்டிவிட்டி நெக்ஸஸ்ன்னு ஆள் ஆளுக்கு சொல்லிட்டாங்க.
ம்.
அப்படி இருக்கும் பட்சத்தில் உண்மையான துப்புரவு தொழிலாளர் இவரோட பேச்சு அது பாதிக்கப்படுற பேச்சு கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இன்னொரு வியூவில் பாதிக்கப்படுற பேச்சாக இருந்தாலும் பிரச்சனை இதே பிரச்சனை நேற்று நடந்த பிரச்சனை என்னைக்கு நடந்திருக்கணும், 3 மாதம் முன்னாடி நடந்திருக்கணும்.
மாசம் முன்னாடி நடந்திருக்கும். ம்.
அதுக்காக தான் சொல்கிறேன். அப்போது நேற்று இந்த பிரச்சனை நடக்குது, வெல் ஆர்கஸ்ட்ரேட்டடாக ப்ரீ பிளான்டாக எல்லாமே முன்னாடியே ஃபிக்ஸ் பண்ணப்பட்டு 2 மினி பஸ்ஸில் புக் பண்ணி யூனிஃபார்ம்டாக எல்லாருக்கும் அந்த துப்புரவு பணியாளர்கள் பயன்படுத்துகிற மாதிரி ஒரு ஜாக்கெட் கொடுத்து எல்லாத்தையும் வர வச்சு அங்கே இவர் வீட்டிலேருந்து கிளம்பும் பொழுது இந்த மாப் வந்துடுது.
ம்.
வரும்போது இவரை கல்வீசி தாக்குறதுக்கு முயற்சி பண்ணும்போது அவர் போயிட்டார். போயிட்டு பதட்டமான சூழ்நிலை இருக்குது, ஏதோ ஒரு அன்டுவர்டு இன்சிடென்ட் நடக்க போகுது அப்படிங்கிறதுனால இவர் சுதாரிச்சுக்கிட்டு இவங்க அம்மாவுக்கு கால் பண்ணுறாரு.
ம். ம்.
அம்மா ஒரு வயதான பெண்மணி, நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அந்த புகைப்படங்களை பார்த்துருப்பீங்க.
ம்.
ஒரு 70 வயது முதியவர் ஒருத்தர் வீட்டில் தனியாக இருக்கார்.
ம்.
ஒரு 20க்கும் மேற்பட்ட ஆண்களும் பெண்களும் ஒரு கூச்சலிட்டு கதவை டம்மு டம்முன்னு அடிச்சுட்டு உள்ளே ட்ரை பண்ணுறாங்க வரதுக்கு. அவங்க பயந்துட்டு என்னன்னு தெரியாமல் உள்ளே இருக்கிறாங்க. அதுக்குள்ளே பின் கதவு உடைக்கப்பட்டிருக்கிறத பார்த்துருக்கீங்க.
ம்.
பின் கதவு உடைக்கப்பட்டு எல்லாம் வீட்டுக்குள்ளே புகுந்து மலக்கழிவுகள் அது எல்லாமே சும்மா ஏதோ இந்த வாட்டர் கேன்லேயோ இல்லை ஏதோ கவர்லேயோ கொண்டு வர முடியாது. பக்கெட் பக்கெட்டாக இதுக்குன்னு அது எங்கே ஏதாவது கார்ப்பரேஷன் டேங்க்கில் கிடைக்குமா, இல்லை ஏதாவது எங்கேயா கடையில் வைக்குமா? எதுக்கு சொல்கிறேன்னா இதெல்லாம் ப்ரீமீடியேஷனாக அவங்க எல்லாத்தையும் பண்ணி பிளான் பண்ணி கொண்டு வந்து அங்கே எல்லாத்தையும் அசம்பிள் பண்ணி அதன் பிறகு இவரோட படுக்கை அறை, பெட் ஸ்ப்ரெட்டு, டைனிங் டேபிள், வீடு முழுக்கதும் அதை ஊற்றி இவங்க அம்மா மேலேயும் அதை இதை பண்ணி அந்த டைமில் ஒரு ஃபோன் பண்ணி அவங்க அம்மாவை அலர்ட் பண்ணலான்னு பார்க்கும்பொழுது ஃபோனை அவங்க பிடுங்கி, அதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கட் பண்ணி வீடியோ கால் போடுறாங்க.
பிளான் பண்ணி. ம். ம். ம்.
வீடியோ காலில் வச்சுக்கிட்டு இல்லை ரொம்ப ஒரு மோசமான விஷயம் என்னென்னா, அவரை வீடியோ காலில் அசிங்க அசிங்கமாக பேசுகிறத ஃபேஸ்புக்கில் லைவில் போட்டு ஷேர் பண்ணுறாங்க. அது இன்னைக்கு காலைல வரைக்கும் அது இருந்துச்சு, இப்போ தான் அதை எடுத்திருக்காங்க.
ம்.
பட் அது லட்சக்கணக்கான மக்கள் அதை டவுன்லோட் பண்ணி வச்சுட்டாங்க.
பார்த்து ம்.
ஓகேங்களா? லைவில் ஷேர் பண்ணுறாங்க. ஒருத்தங்க ஒரு டீமு உண்மையாலே பாதிக்கப்பட்டிருந்தாலும் என்னைக்கு பிரச்சனை பண்ணியிருக்கணும், அவங்களோட ஆதங்கத்தையும் கண்டனத்தையும் எப்படி வெளிப்படுத்தியிருக்கணும்.
ம்.
முதலாக அவர் வந்து இருக்கிறது வந்து கீழ்ப்பாக்கில், அவர் இருக்கிறதே வந்து யாருக்குமே, அவரே சொன்னார், எனக்கே இப்போது ரெகுலர் கான்டாக்டில் இருக்கவங்களுக்கே தெரியாது.
ம். ம்.
யாரும் போய் அவர்கிட்ட போய் நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு கேட்க போகிறது கிடையாது. இருக்கும் பொழுது அதை கண்டுபிடிக்கணும்னு என்ன பண்ணியிருக்கணும், ரெண்டே விஷயந்தான். ஒன்று டவர் லொக்கேஷன் எடுத்துக்கணும், இல்லைன்னா அவரை ஃபாலோ பண்ணியிருக்கணும். அங்கே வந்த துப்புரவு தொழிலாளர்கள்னு போறையில் வந்தவங்க இதை பண்ணியிருக்காங்களா? டவர் லொக்கேஷன் யாருனால எடுக்க முடியும்? போலீஸ்னால தான் எடுக்க முடியும். ஓகேங்களா? இதை மாதிரி ஒரு பலத்த சந்தேகங்கள் போலீஸ் மீது குற்றச்சாட்டு வைக்கணுன்றது கிடையாது. இவ்வளோ வந்து ஒரு ஹை ஹேண்டடாக இது நடக்குது அப்படின்னா, வெல் டிசைன்டாக நல்ல ஒரு ப்ரீ பிளான்டாக நடக்குதுன்னா அது நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நான் உங்களுக்கு இதை வந்து டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன்.
கண்டிப்பா சார். நீங்க சொன்ன மாதிரி அந்த சம்பவத்துல வந்துட்டு ஈடுபட்ட எல்லாரோட முகமும் வந்துட்டு லைவ் வீடியோல ரொம்ப தெளிவா இருக்கு. அப்படி இருந்துமே இன்னுமே போலீஸ் தரப்புல இருந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காம இருக்காங்க. இப்போ நீங்க சொன்ன மாதிரி அதெல்லாம் ஃபுல் பிளான்டு தான் இருக்கு அப்படின்னாலும் இப்போ இவ்வளோ ஆதாரங்கள் சிக்கியிருக்கே சார், இதை வச்சாவது அவங்க ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கணும், இன்னுமே எடுக்காம இருக்காங்க. இதை எப்படி எடுத்துக்க?
காவல்துறையின் நிலைமை, சட்டம் ஒழுங்கு நிலைமை இப்படி தான் இருக்குன்ற என்னோடய வருத்தத்தோடு இதை பதிவு செய்கிற வழக்கறிஞரா. ஏன்னா இது வந்து ஒரு காக்னிசபிள் அஃபென்சஸ், ஒரு சீரியஸான அஃபென்சஸ்.
ம்.
இன்கேஸ் நேற்று savukku shankar அந்த இடத்துல இருந்திருந்தால் அவரோட உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கும். இல்லைன்னா அந்த அம்மா அந்த உயிர் பயத்தை அனுபவிச்சாங்க அந்த கூட்டத்துக்கிட்ட.
ம்.
அவ்வளோ ஒரு வசைகளையும் அவரே அவரோட பேட்டில் சொன்னார், நான் என்ன ஒரு தப்பு பண்ணேன், நான் என்ன குற்றம் பண்ணேன் அப்படின்னு கேட்குறாரு. ஸோ அந்த ஒரு மனநிலையில் அந்த அந்த அம்மா ஏதாவது ஒன்று நடந்து இப்படி ஆயிடுச்சுன்னு ஒரு பயத்தில் ஒரு வயசான ஒரு 70 வயசு ஒரு லேடிக்கு ஒரு ஷாக் அண்ட் ஹெமரேஜில் ஒரு ஹார்ட் அட்டாக் வந்திருந்தா யார் அதுக்கு பதில் சொல்கிறது?
ம். ம்.
இப்படிப்பட்ட ஒரு மோசமான செயல்களை செஞ்சுருக்காங்க. இவ்வளோ ஒரு சீரியஸான ஒரு விஷயத்த எதிர்க்கட்சி தலைவர் குரல் கொடுத்துருக்காரு, பாஜக அவர்களோட தலைவர் குரல் கொடுத்துருக்காரு, சீமான், திரு வேல்முருகன், பல பல அரசியல் கட்சி தலைவர்களும் பல பொதுமக்களும் இதை வந்து வன்மையாக கண்டிச்சிருக்காங்க.
ம்.
ஏன்னா திரு savukku shankar அவர்கள் அரசியல் ரீதியாகவும் பல்வேறு ஊழல்களையும் பல முறைகளையும் குரல் கொடுக்கறதுனால பல பேருக்கு அவர் மேலே ஒரு சிலருக்கு அதிருப்தி இருந்தாலும் எல்லாருமே கலெக்டிவாக இது மாதிரி ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கு இது மாதிரி நடக்கக்கூடாது, ஒரு தனிப்பட்ட தாக்குதல் நடக்கக்கூடாதுன்னு வந்து குரல் கொடுத்துருக்காங்க.
ம்.
இவ்வளோ தூரம் சீரியஸான ஒரு விஷயத்தில் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து லீகல் அட்வைஸ் கேட்டுட்டு நாங்கள் ஈவினிங் போகிறோம், கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு FIR போடுவீங்களான்னா, இல்லை நாங்கள் லீகல் அட்வைஸ் கேட்டுட்டு பண்ணுவோங்கிறாங்க.
ம்.
இதில் என்ன லீகல் அட்வைஸ் கேட்குறது? இது என்னது, ஏதாவது சிவில் இஷ்யூஸா இல்லை ஏதாவது வேறு ஏதாவது சிக்கலான ஒரு பஞ்சாயத்தா? ஒரு சீரியஸான ஒரு காக்னிசபிள் நடந்திருக்கு.
ம்.
5 மணி 5:30 மணி நிலவரத்துக்கு இப்படி எங்களுக்கு சொல்கிறாங்க. ஒரு சிஎஸ்ஆர் கூட கொடுக்கல, ஒரு அக்னாலஜ்மெண்ட் கொடுக்குறாங்க. சிஎஸ்ஆர் ஆகுது அப்படின்னா இல்லை அக்னாலஜ்மெண்ட்டுங்கிறாங்க. இன்ஸ்பெக்டர் என்ன சொல்கிறாரு, நாங்கள் கேட்டு இதை விசாரித்து பண்ணுறோம், தாராளமாக விசாரிங்க சார். எங்களோட அம்பிள் ரிக்வெஸ்ட் என்னென்னா, நீங்கள் உடனடியாக FIR போட்டு உடனடியாக கைது செய்யணும், அப்போ தான் எங்களுக்கு பாதுகாப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட நாங்கள் கோரிக்கை வச்சோம்.
ம்.
ஆனால் அந்த இன்ஸ்பெக்டரோட உண்மை முகம் இப்போது காலையில் எங்களுக்கு கிடைச்ச வீடியோவில் தான் தெரிய வருது.
ம்.
அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த லேடி அட்வொகேட்டுங்கிற ஒரு லேடியும் அந்த லீட் பண்ணுறவங்களும் அந்த இன்ஸ்பெக்டரும் பேசிட்டு வராங்க.
ம். ம்.
இன்ஸ்பெக்டர் கேட்குறாரு, நீங்கள் ஆர்ப்பாட்டம் தானே சொல்லிட்டு போனீங்க, ஏன் இப்படி பண்ணீங்கன்னாங்க, ஏன் உடச்சிங்கன்னாங்க. அவங்களே உடச்சிக்கிட்டாங்க.
ம்.
வீடியோ அவங்களே ஷேர் பண்ணி ஃபேஸ்புக்கில் லைவ் பண்ணும்போது ஒரு 70 வயசு லேடி அப்படி ஆர்எஸ் பண்ணிவிட்டு அந்த அம்மாவை அவங்களே உடச்சிக்கிட்டாங்கன்னு அந்த அட்வொகேட்டுங்கிறவங்க சொல்கிறாங்க.
ம். ஃபர்ஸ்ட். ம்.
இவர் வந்து எங்ககிட்ட கொடுத்த கமிட்மெண்ட்டை நீங்கள் மீறிட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு.
ம்.
இது வந்து உச்சக்கட்ட ஒரு என்ன சொல்கிறது, எனக்கு வார்த்தை வரல.
நீங்க சொன்ன மாதிரி ரொம்பவே பெரிய விஷயமா தான் இது நடந்திருக்கு. ஆக்சுவலா இந்த இதுல வந்துட்டு வாணிஸ்ரீ விஜயகுமார் அவங்க வந்துட்டு துப்புரவு பணியாளரா சார்? அவங்க இதுல ஈடுபடுறதுக்கு காரணம் என்ன?
அவங்களோட சோஷியல் மீடியா போஸ்ட்லாம் பார்க்கும்போது அவங்க வந்து ஒரு கருப்பு கோட் போட்டிருக்காங்க அட்வொகேட் மாதிரி. பட் அவங்க என்ரோல்டா என்னன்றது தெரியல. பட்டு டீட்டெயில்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு இருக்காங்க. அங்கே இருந்தவங்க ஒரு சில கார்ப்பரேஷன் ஸ்டாஃப்ஸ்லாம் இருக்காங்க.
ம்.
கார்ப்பரேஷன் ஸ்டாஃபில் கொசு மருந்து அடிக்கிறவங்க இருக்காங்க, சானிடேஷன் ஒர்க்கர்ஸ் இருக்காங்க. சானிடேஷன் ஒர்க்கர்ஸ்னால் இந்த இதுக்கு வரதவங்க, சூப்பர்வைஸ் பண்ணுறதுக்கு வரவங்களாம் இருக்காங்க.
ம்.
துப்புரவு பணியாளர்கள்னால் யாருன்னா இந்த ஸ்கேவெஞ்சர்ஸில் இருக்கிறவங்க இதில் உண்மையாலே இருக்காங்களா அப்படிங்கிறதுங்கிறது தெரியல. பட் டீட்டெயில்ஸ் கேதர் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய பேர் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சிச்சு. ஐடென்டிட்டி அவங்க உண்மையாலே வழக்கறிஞர்னா அவங்களுக்கு தெரியும் கோர்ட்டில் இது என்ன நடந்திருக்கும்னு. கண்டிப்பாக என்ரோல் அட்வொகேட்னா பார் கவுன்சில் அவங்க மேலே வழக்கு பதிவு செஞ்சால் பார் கவுன்சில் வந்து டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுக்க போகுது.
ம்.
பட் அவங்க என்னன்றது நமக்கு தெரியல. பட் அவங்க காங்கிரஸில் தான் இருக்காங்க. திரு செல்வ பெருந்தகையோட ரொம்ப நெருங்கிய தொடர்பில் இருக்காங்க. ஆக்டிவ் பார்ட்டிசிபேஷனில் கட்சி செயல்பாடுகளில் அதை சார்ந்த விஷயங்கள் இருக்காருன்றது நிறையா ஆதாரங்கள் நம்ம சைட்லேயே நம்ம எடுத்திருக்காங்க.
ம்.
ஸோ இதெல்லாம் யார் பண்ணணும்? போலீஸ் தானே பண்ணணும்.
ம்.
இவ்வளோ நேரம் ஆகுது, இப்போ 30 மணி நேரம் ஆயிடுச்சு, இது வரைக்கும் ஒரு FIR கூட போடலை.
ம்.
ஒரு சிஎஸ்ஆரே ஃபார்ச்சுனேட்டாக எங்களுக்கு எப்போ ஒரு ஆறுதல் இருந்ததுன்னா, நைட்டு டிஜிபி இதை வந்து ப்ரெஸ் நோட் ரிலீஸ் பண்ணி நாங்கள் வந்து இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம் சிபிசிஐடிக்குன்னு சொல்லும்போது தான் ஓரளவுக்கு ஒரு நம்பிக்கை வந்தது திரு savukku shankar அவங்களுக்கு.
ம்.
பரவாயில்ல, சிபிசிஐடிக்கு போகுது, ஒரு ஃபேர் இன்வெஸ்டிகேஷன் நடக்கும், ஒரு இம்பார்ஷியல் இன்வெஸ்டிகேஷன் நடக்கும், ஒரு நியாயமான அதிகாரி விசாரிப்பாங்க, பரவாயில்ல டிஜிபி பண்ணியிருக்காரு, கண்டிப்பாக ஒரு கவர்மெண்ட்டில் அப்ரூவ் பண்ணியிருப்பாங்க அப்படின்றதுனால ஒரு நம்பிக்கை வந்துச்சு.
ம்.
இருந்த போதிலும் இந்த மேட்ருக்கு கூட ஒரு FIR போடாமல் ஒரு குறைந்தபட்சமாக அந்த மாதிரி ஒரு உயிர் பயத்தை காமிச்சவங்கள, ஒரு பெண்களை யாரும் பாரபட்சம் கிடையாது, குற்றம் செய்தவர்கள் எந்த பாலினத்தரும் இருந்த போதிலும் ஒரு இந்த மாதிரி ஒரு செயலில் ஈடுபட்டவங்கள இந்நேரம் அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா இதை மாதிரி பார்க்குறவங்களுக்கும் இந்த மாதிரி விஷயத்தில் ஈடுபடக்கூடாது அப்படின்னு என்ன உன்னோட ஊழலை வெளிப்படுத்துறதுக்கு பேசின ஒரு ஆளுக்கு இந்த மாதிரி ஒரு தனிமனித தாக்கல் நடக்குதுன்னா மற்ற விஷயங்களை விட்டுருங்க, இந்த விஷயம் எஃப்ஐஆரில் இருக்குது, எல்லாமே கோர்ட் ரெக்கார்டில் இருக்குது, மேஜிஸ்ட்ரேட் ரிமாண்ட் ரிஜெக்ட் பண்ணுது.
ம். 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 ம்.
ஸோ இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு. அதனால் இந்த ஒரு விஷயத்துலையே இப்படி ஒரு ஒரு நெக்லெக்டட் ஒரு இதில் வந்து போலீஸ் வந்து அவங்களோட ஆக்ட் வந்து மிக ரொம்ப ரொம்ப ஒரு வருத்தத்தக்க விஷயமா இருக்குன்றதை நான் பதிவு செய்கிறேன்.
ம். கண்டிப்பா சார். இப்போ savukku shankar அவரோட கேஸ் வந்து எந்த நிலையில இருக்கு சார்? அப்டேட் சொல்லுங்க சார்.
இந்த வழக்குங்கிறது நேற்று தான் நம்ம புகார் அளிச்சிருக்கோம்.
ம்.
நம்ம வந்து அவரே புகாரில் சொல்லியிருக்காரு, நாங்கள் என்னதான் ஒரு வருத்தங்கள் இல்லை குற்றச்சாட்டுகள் வச்சாலும் தமிழ்நாடு காவல்துறை தானே நம்ம வந்து புகார் கொடுக்க முடியும் அப்படின்னு தெலுங்கானாவில் போய் கொடுக்க முடியும்னு அவர் பேட்டில் கேட்டிருந்தார். இப்போ நாங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற காவல்துறை எவ்வளோ சிறப்பாக எத்தனை ஸ்பெஷல் டீம்ஸில் எத்தனை பேர் போலீஸ் கான்ஸ்டபிள்ஸ்லேருந்து எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு எவ்வளோ பேர் தூக்கம் இல்லாமல் ஒரு கிரைம் டிடெக்ஷனில் ஈடுபடுறாங்க, எத்தனை பேர் பந்தோபஸ்து ஒரு public protection law and order இஷ்யூஸில் எத்தனை பேர் எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறாங்க, எல்லார் மேலேயும் ஒரு பொத்தாம் பொதுவாக யாரும் குற்றச்சாட்டு பண்ணல.
ம்.
ஒரு சில அதிகாரிகள் இந்த மாதிரி உள்நோக்கத்தோடையும் காழ்ப்புணர்ச்சியோடையும் செயல்படுறதுனாலையும் இந்த மாதிரி ஒரு பப்ளிக்காக நடக்கிற விஷயத்தில் இது வெளியே தெரியாமல் ஒரு சிசிடிவி கவரேஜில் இல்லாமல் அந்த வீட்டில் சிசிடிவி இல்லைனாலும் இவங்க ஃபேஸ்புக்கில் லைவ் பண்ணாமல் இது மூடி மறைஞ்சா கூட இல்லை.
ம்.
ரெண்டாவது அவர் ஒரு ஃபெமிலியான பர்சனாலிட்டி, டெய்லியும் சோஷியல் மீடியாவில் அட்ரஸ் பண்ணுற ஆள்.
ம்.
ஸோ அவருக்கு ஒரு நடக்கும்போது என்ன வேணால் இருக்கட்டுமே, ஒரு தனி மனித தாக்குதல் ஒருத்தருக்கு இந்த மாதிரி மனித கழிவை வீட்டில் கொட்டுறாங்கன்ற போது எப்படி போலீஸ் வந்து இதை வந்து அசால்ட்டாக டீல் பண்ணுறாங்க அப்படிங்கிற வருத்தம் வந்து மிக மிக வந்து ஒரு கேள்விக்குறியாக ஒரு வருத்தமான விஷயம்.
ம்.
நம்பிக்கை இருக்குது, சிபிசிஐடியில் திறம்பட இதை கண்டிப்பாக குற்றவாளிகளை கைது செஞ்சு வழக்கை வந்து துரிதப்படுத்துவாங்கன்ற நம்பிக்கை இருக்குது. வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ப்ரீமச்சூர் ஸ்டேஜ்னால இப்போதைக்கு இதை கோர்ட்டுக்கு கொண்டு போகிறதுக்கோ எங்கள் கிரீவன்ஸ் அட்ரஸ் பண்ணுறதுக்கோ இப்போதைக்கு அதுக்குரிய நேரம் இல்லை.
ம். ம்.
நம்பிக்கையோடு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
Okay sir. இந்த விஷயத்த பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து வந்துட்டு எல்லாரும் சொல்லிட்டு இருக்க ஒரு விஷயம் என்னன்னா, காவல்துறை கிட்ட இருந்து எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை, எதுவுமே பண்ணாம இருக்காங்க அப்படின்றது தான். savukku shankar அவரோட விஷயத்துல வந்துட்டு காவல்துறையினர் அவருக்கு எதிரா இருக்காங்க அப்படின்றது எதன் அடிப்படையில சொல்றாங்க சார்? எப்படி எடுத்துக்க?
இல்லை, தொடர்ச்சியாக திரு savukku shankar அவர்களுக்கு பிரச்சனை என்பது புதியது கிடையாது. ஏற்கனவே பல வழக்குகளை சந்தித்தவர், பல வாட்டி சிறைக்கு சென்றவர்.
போயிட்டு வந்திருக்கு.
ஏற்கனவே 2 முறை கூண்டாஸ் வழக்கில் இது பண்ணி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் அவரோட கூண்டாஸை ரிவோக் பண்ணி வந்திருக்காரு.
ம். ம்.
அன்றாட டெய்லி ரொட்டீன் மாதிரி கோர்ட் மேட்டர்ஸ் அட்டன் பண்ணிகிட்டு இருக்காரு. சில பேரோட ஒரு தவறுகளையும் அவங்களோட குற்றச்சாட்டுகளையும் மிஸ்கான்டக்ட்ஸையும் ஊழல்களையும் வெளிப்படுத்தும் பொழுது அது காவல்துறை ஆகட்டும் இல்லை வேறு யாராகட்டும் எதிர்ப்புகளை சந்திப்பதுங்கிறது ஒரு சகஜமான விஷயம்தான். இவர் ரொம்ப எதிர்ப்புகளை சந்திச்சிருக்காரு. அதோட வன்மத்தினால்தான் பல வழக்குகள் பண்ணி அது நீதிமன்றத்தில் இருக்குது. அதை பற்றி நான் நிறைய பேச முடியாது. ஸோ இப்படி இருக்கும் பொழுது தற்போது என்ன ஒரு மிகவும் மோசமான விஷயம்னா, தனி மனித தாக்குதலுக்குள்ளாகி அவரோட அது வாடகை வீடு, அவரை வீடை காலி பண்ண சொல்லியிருக்காங்க, ஒரு ஆஃபீஸ்க்கு நெருக்கடி கொடுக்குறாங்க.
ம்.
இப்போது இதெல்லாம் வந்து எப்படி வந்து யாரோட தூண்டுதல், யாரோட ஃபோர்ஸ், யாரோட கம்பல்ஷன்னால அலுவலகத்தை காலி பண்ண சொல்கிறாங்க, ஏன் இப்படி நடக்குது அப்படிங்கிறது பட்டவர்த்தனமாக சொல்லணும்னு அவசியம் இல்லை.
ம்.
இதில் வந்து என்ன நடக்குதுன்றது எல்லாத்துக்குமே தெரியும்.
ம்.
மக்கள் வந்து பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஸோ அதனால் எல்லாத்தையும் சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கார். சட்டப்பூர்வமாக அவர் இதெல்லாம் எதிர்கொள்கிறாரு. அதோட ஒரு விளைவாக கான்சிக்வன்ஸாக தற்காலிகமான ஒரு வெற்றியாக கூட இவரோட எதிர்த்தரப்பிற்கு இருக்கலாம்.
ம். ம்.
இன்றைக்கி அவர் எந்த ப்ரோக்ராமும் பண்ணல.
ம்.
அவரோட ஸ்டுடியோவோட ஃபங்க்ஷனிங்கே நிறுத்திட்டார். நேற்று செய்தி வெளியிட்டிருந்தார்.
ஸ்டாப் பண்ணி. ம்.
ஸோ அவர் சட்டப்பூர்வமாக அதை சந்தித்து எதிர்கொண்டு வருவார். அவருக்கு சில பர்சனலாக சில போலீஸ் ஆஃபீஸர்ஸ் மேலேயும் சில அரசியல்வாதிகள் மேலேயும் அவருக்கு தனிப்பட்ட ஒரு சில குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாரு.
ம்.
அது சம்மந்தப்பட்ட நபர்கள் அதுக்கு ஒரு பதில் கருத்துக்களையும் அதுக்கு எப்படிங்கிறத பார்த்து தான் நம்ம எப்படிங்கிறத சட்டப்பூர்வ நடவடிக்கை சந்திச்சுக்கலாங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கார்.
ம்.
மற்ற வழக்குகள்லாம் விசாரணையில் இப்போ தான் நடந்துகிட்ருக்கு, அப்படியே போய்கிட்டு இருக்கு.
கண்டிப்பா சார். savukku shankar வந்துட்டு ஒரு தனிநபர். நிறைய டைம் நீங்களும் சொல்லிட்டீங்க. அதுதான் உண்மையும் கூட. அப்படி இருக்கப்போ அவரை வந்துட்டு இந்த அளவுக்கு எல்லாரும் தாக்குறதுக்கு காரணம் என்ன சார்?
இல்லை, அதான் அவங்களோட இலக்கு என்னென்னா, இவர் இந்த விஷயத்தை இது இப்போ கடந்த வாரம் இவருக்கு சம்மன் கொடுக்குறாங்க.
ம்.
சம்மன் கொடுத்து சிசிபி போலீஸ் இவரை நீங்கள் இதை மாதிரி வீடியோ பப்ளிஷ் ஆனது, அப்போது திருப்பி இந்த மேட்ரை திருப்பி ஒரு அடுத்த இது வருது, இந்த பேச்சுக்கள் வருது அப்படிங்கிற போது உங்ககிட்ட என்ன மெட்டீரியல்ஸ் இருக்குது கொண்டு வாங்க அப்படின்னு அடுத்த நாளே சம்மன் வருது.
ம். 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 ம்.
அந்த சம்மன் அடிப்படையில் அவர் என்கொயரி அட்டன் பண்ணுறாரு. என்கொயரியில் அவர் அதையுமே வீடியோவாக பப்ளிஷ் பண்ணியிருக்காரு, என்னென்ன கேட்டாங்கன்னு சொல்லிட்டு.
ம்.
அவர்கிட்ட கேள்வி கேட்குறாங்க, என்ன மெட்டீரியல்ஸ் வச்சுருக்கீங்கன்றாரு. இவர் வச்சுருக்க டாக்குமெண்ட்ஸை கொடுக்குறாரு, யாருக்கும் எப்படி கனெக்ட் ஆகுது, என்ன லிங்க் இருக்குன்றது. இது எல்லாத்தையும் போலீஸோட நாலேஜுக்கு சும்மா இதை எங்கேயோ சோஷியல் மீடியாவில் இருக்குது அப்படின்னலாம் வந்து இது நாங்கள் எங்களோட ஓவர் சைட் ஆகிடுச்சு, we have lost sight அப்படின்லாம் சொல்ல முடியாது.
ம்.
இது எல்லாமே அவங்களுக்கும் ப்ரொவைட் பண்ணப்பட்டிருக்கு இந்த மெட்டீரியல்ஸ். அப்படிங்கிற பட்சத்தில் திடுதிப்புன்னு ஒரு நாள் காலைல கிளம்பி போலீஸ்கிட்ட சொல்லிட்டு தான் வந்திருக்காங்கன்ற பொழுது வீடை கண்டுபிடிச்சிருக்காங்க. போலீஸ்கிட்ட ஒரு டீல் போட்டு வந்திருக்காங்க, நாங்கள் வீட்டுக்கு போகிறோம் ஆர்ப்பாட்டம் பண்ணுறோன்னு வந்திருக்காங்க. இன்ஸ்பெக்டரே கேட்குறாரு, நான் நீங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டீங்களேன்னு. ஸோ இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்க போது இதை நான் என்னோடய வார்த்தைகளால் இதான் நடந்திருக்குன்னு வந்து உங்களுக்கு வெளிப்படையாக சொல்லுங்கிறது உங்களுக்கே புரியும்.
ம்.
அதனால் பல விதமான பிரச்சனைகள், காழ்ப்புணர்ச்சியான காரணங்கள் தான் இதை மாதிரி ஒன்று செயல்கள். இவரோட செயல்பாடுகளை அவர்கள் ஒடுக்க வேண்டும். இதோ இன்றைக்கி அவர் எந்த ப்ரோக்ராம் பண்ணலை, ஒடுக்க வேண்டும்.
ம்.
இவரோட இந்த மாதிரி இவரோட இதை கண்டினியூ பண்ணுறது, ஒரு விசில் பிளோயராக செயல்படுறதும், இந்த மாதிரி சில பேருக்கு எதிராகவும் அரசாங்கத்துக்கு எதிராகவும் இவர் பேசுகிறத முடக்கணும் அப்படிங்கிற விதத்தில் சில பேர் பண்ணலாம். அதனால் அதோட விளைவு தான் இது.
கண்டிப்பா சார். இவ்வளோ நேரம் இந்த நிகழ்வு குறித்து என்ன நடந்தது அப்படின்றத ரொம்ப தெளிவா எங்களுக்கு சொல்லியிருக்கீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.